சில சமயங்களில் சில முடிவுகளை நாம எடுப்போம். பல சமயங்களில் நம்ம எதிரிங்க தான் நம்மளை முடிவே எடுக்க வைக்கிறாங்க. அப்படி பார்த்தா அந்த மாலதி பாவம் சாவறதுக்கு தயாராகிட்டா. ஸோ அவள் ஆசைப்படுறபடி அவளை நல்லா வழி அனுப்பி வைக்க வேண்டியது நம்ம கடமை இல்லையா? அவளை காலி பண்ணிவிடுவோம். பட் என்ன ஒன்று, மற்றவங்க பார்வைக்கு இது தற்கொலை மாதிரி இருக்கணும் நாயுடு.
அப்பா, இப்பதான் சார் கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. பசங்களா, நடராஜன் சார் சொன்னதை கேட்டீங்களே, அது தற்கொலையா இருக்கணும், புரியுதா?
விடு நாயுடு, நாங்க பாத்துக்கிறோம்.
ஆ, யார்
ஏய் யாரா அது காட்டா மாதிரி கதவு அடிக்கிறது? போய் பாரு நாயுடு.
இருங்க சார், நான் பார்க்குறேன் சார்.
ఇక్కడ ఎవరు నటరాజన్?
ஹலோ ஹலோ, இப்போ எதுக்கு இவ்வளோ சவுண்டு? நான் தான் நடராஜன். என்ன வேணும்?
వైజాగ్లో இருக்கிற கெஸ்ட் ஹவுஸ் నీదే కదా?
எஸ், ராஜேஷ் கெஸ்ட் ஹவுஸ். அதுக்கு என்ன இப்போ?
నువ్వు என்னோட வரணும் రా.
நாயுடு என்ன சொல்கிறாரு? ராராங்கிறாரு.
ఎందుకు సార్ రావాలి? మీరు ఎక్కడి నుంచి వచ్చారో డీటెయిల్గా చెప్పండి.
వైజాగ్ గెస్ట్ హౌస్ మర్డర్ పத்தி ఇన్వెస్టిగేట్ చేయాలి, அதுக்காக தான் வந்திருக்கோம். నువ్వేంటి పార్ట్నర్ అయ్యనికి?
నాకేం సంబంధం లేదండి
నీకే సంబంధం లేదు కదా, నువ్వు ఇట్రా. రే నటరాజ్, రా రా.
ஏய் நாயுடு, என்னையா சொல்கிறாங்க இவங்க?
కొండలరావు, హ్యాండ్ కప్ వేయ్.
சார். அது
சார் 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 இருங்க இருங்க இருங்க, என்னையா சொல்லி தொலைச்சேன்? ஏன் விறகு போட வரான்?
சார், இந்த வைசாக் கெஸ்ட் ஹவுஸ் கொலை கேஸ் விஷயமா ஒரு சின்ன விசாரணை சார். நீங்க போயிட்டு வாங்க sir.
Sir, I am actually no way connected with that murder.
ఇదిగో, నీ చెప్పాలనుకున్న అంతా అక్కడొచ్చి చెప్పు, ఇక్కడ వద్దు.
You see, please listen to me. Sir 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 சொல்கிறேன் சார், விடுங்க சார்.
ఏయ్ cuff వేయరా త్వరగా.
என்ன சார் அக்கிரமம் பண்ணுறீங்க? ஓ நாயுடு, என்ன வேடிக்கை பார்க்குற? சொல்லியா அவனுக்கு புரியுற மாதிரி தெலுங்குல சொல்லியா, எனக்கு அதுக்கு என்ன சம்பந்தம் இல்லைன்னு. ஏய் ஆயிட்டு சார், நீங்கள் சொல்லுங்க சார் ப்ளீஸ்.
ఏయ్ రారా, అక్కడొచ్చి మాట్లాడురా.
சார், எனக்கு அந்த கொலைக்கு என்ன சம்பந்தம் இல்லை சார். சார் இதை பாருங்க
Sir sir sir
రావయ్యా, రా
சார்.
sir விட்டுருங்க சார்,
ஏய் என்ன எல்லாரும் வேடிக்கை
రా.
வேணாம் சார். சார் நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க sir.
பார்த்துட்டு இருக்கீங்க? சொல்லுங்க அவனுங்கிட்ட.
ఏయ్ రావయ్యా.
Sir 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 sir
விடுங்க sir.
Sir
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 sir Sir,
inspector sir.
sir விடுங்க சார்.
என்னையா அது?
என்னையா அது?
என்ன சந்தோஷ், ஏன் ரெஸ்ட்லெஸ்ஸா இருக்கீங்க? என்ன யோசனை?
ஒன்றும் இல்லை, ராம்கிட்ட பேசிட்டோம். ஆனால் எந்த தகவலும் வரலையே. அதான் ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்குது.
எனக்கும் பயமா தான் இருக்கு சந்தோஷ். ஆனா அவங்க கிராமத்தாளுங்க, இவ்ளோ பெரிய ஷாக்ல இருந்து அவங்கள ரிலீஃப் பண்றது கொஞ்சம் கஷ்டம்தான். பார்க்கலாம். ராம் யார் சந்தோஷ்?
ராம் தான் கூப்பிட்றாப்ல.
அட்டன் பண்ணி ஸ்பீக்கர் ஆன் பண்ணுங்க.
ராம், அப்பா கிட்ட பேசிட்டீங்களா?
அப்பா ஒத்துக்கல சந்தோஷ். நானும் மலரும் அவர்கிட்ட எவ்வளவோ எடுத்து சொல்லி பார்த்துட்டோம். ஆனா அவர் கோவமா தான் இருக்காரு,
ஐயோ ராம், இல்லை ராஜேஷ் மேலே எந்த தப்பு இல்லை அப்படின்னு உண்மையிலேயே என்ன நடந்துச்சுன்னு நீங்கள் அப்பா கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணீங்களா?
தீர்மானமா இருக்காரு சந்தோஷ். எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுனே தெரியல. மல்லிகா வேற பாவம், வெளியில சொல்ல முடியாம அழுதுகிட்டே இருக்கா.
எனக்கு எப்படி சொல்லிட்டீங்க? நீங்கள் எப்படி சம்மதம் வாங்கிடுவீங்கன்னு நாங்கள் எல்லாரும் உங்கள் மேலே ரொம்ப நம்பிக்கையாக இருந்தோங்க. அம்மா கிட்ட பேசிட்டீங்களா?
அம்மாவும் அவர்கிட்ட எவ்வளவோ எடுத்து சொல்லி பார்த்துட்டாங்க. அவர்கிட்ட யாருமே எதுவுமே பேச முடியல. எதை சொன்னாலும் எரிஞ்சு எரிஞ்சு விழுறாரு, எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுறாரு. எனக்கு நம்பிக்கை இல்லை சந்தோஷ். எனக்கு இந்த கல்யாணம் நடக்கணும் சுத்தமா நம்பிக்கையே இல்லை.
ராம், நான் பாரதி பேசுறேன். ஆமா, அம்மா என்ன சொன்னாங்க?
மலர் அம்மா கிட்ட விவரமா எடுத்து சொன்னா, அதனால அம்மா புரிஞ்சுக்கிட்டாங்க, ஏத்துக்கிட்டாங்க. ஆனா அப்பா தான் புடிவாதமா இருக்காரு.
மல்லிகா என்ன சொல்றா?
அவ ஒன்னும் சொல்ல பாரதி, தனியா போய் உட்காந்து அழுதுகிட்டே இருக்கா. பாரதி, நாம என்ன செய்ய போறோம் என்ன பண்ண போறோம்னு தெரியல. ஆனா மல்லிகா ராஜேஷ் கல்யாணத்தை எப்படியாவது நடத்தியே ஆகணும். அதுக்கு அப்பாவை சமாதானப்படுத்தி ஆகணும். எப்படி சமாதானப்படுத்துறதுன்னு தெரியலையே.
ராம், கல்யாணம் கண்டிப்பா நடக்கும். நட்ராஜன் பிரச்சனை சால்வ் ஆயிடுச்சு. கல்யாணம் முடியற வரைக்கும் நட்ராஜன் நம்ம பக்கம் வரமாட்டாரு. அப்பாவும் சரவணாவும் மாலதியை வீட்டுக்குள்ளேயே போட்டு வச்சு பாத்துக்கிறாங்க. அவளாலே பிரச்சனை வராது.
இப்போ உங்க அப்பா தான் ஓகே சொல்லணும்.
அப்பாவுக்கு ராஜேஷ் மேல சுத்தமா நம்பிக்கை இல்ல பாரதி. என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவன் ஊர் மேய்ஞ்சிக்கிட்டு இருப்பான், என் பொண்ணு வீட்டுல அவனுக்காக காத்துட்டு இருக்கணுமான்னு கேக்குறாரு. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை என் பொண்ணுக்கு தேவையே இல்லைன்றாரு.
ராஜேஷ் தப்பான ஆள் இல்லைன்னு சொன்னீங்கல்ல?
எவ்வளவோ எடுத்து சொல்லியாச்சு பாரதி, அதெல்லாம் எப்பவோ கடந்து போச்சு. இப்போதைக்கு யார் என்ன சொன்னாலும் கேட்கிற மனநிலைமையில அவர் சுத்தமா இல்ல.
ஓகே ராம், இதை வேற மாதிரி தான் சரி பண்ணணும். நீங்க கவலைப்படாதீங்க, நான் ஏற்பாடு பண்றேன்.
என்ன பண்ண போறீங்க பாரதி?
நீங்க அங்கேயே இருங்க, நான் ஒரு ஆள் அனுப்புறேன்.
யாரு? பத்ரி சாரையா?
இல்ல, ராஜேஷ்.
பாரதி, என்ன ராஜேஷையா? பாரதி, அந்த தப்பை மட்டும் பண்ணிடாதீங்க. அப்புறம் அப்பா ராஜேஷை வெட்டியே கொன்றுவாரு. அவர் இங்க கொலை வெறியில இருக்காரு. அப்புறம் ராஜேஷோட பாடி தான் சென்னைக்கு வரும். தயவு செஞ்சு ராஜேஷை இங்க அனுப்பிச்சிடாதீங்க.
இல்ல ராம், நீங்க பயப்பட வேண்டாம். இது ஒரு கால்குலேஷன், சரியா வரும். நீங்க கவலைப்படாதீங்க. மல்லிகா ராஜேஷ் கல்யாணம் நடக்கும், நடத்துறோம். ஓகேயா
இல்ல பாரதி, நான் சொல்றது கேளுங்க.
சந்தோஷ்?
வேற ஏதாவது பிளான் பண்ணிக்கிட்டு. ஹலோ, ராஜேஷ் அனுப்புறாங்களா? இந்த ஆள் என்னையே தூக்கி போட்டு தூக்கி போட்டு மிதிக்கிறாரு. இதுல ராஜேஷ் வந்தானா அவ்வளவுதான். என்ன நடக்க போகுதுன்னு தெரியல.
Are you out of your mind or something? என்ன பேசிட்டு இருக்க நீ? இந்த பேர் ராமோட அப்பா ராஜேஷ் மேல தான் கோவமா இருக்காரு. நீ என்னடானா அவனை அனுப்பணுன்ற?
இது ராஜேஷ் ஏற்படுத்தின ப்ராப்ளம். ராஜேஷ் தான் சரி பண்ணணும். அவனால முடியும்.
Ridiculous. Sorry, this is height of stupidity. இதெல்லாம் ஒர்க் அவுட்டே ஆகாது. கண்டிப்பாக ஏதாவது ஒன்று தப்பாக தான் நடக்க போகுது பாரு. சான்ஸே இல்லை. It won't work out.
Chance இருக்கு சந்தோஷ், வழி இருக்கு. நான் சொல்றேன், நீங்க போங்க.
இல்லை இல்லை இல்லை, நீ சொல்லு, அதுக்கப்புறம் போகலாம்.
சாரி சந்தோஷ், நீங்க போங்க, நான் சொல்றேன்.
ஓகே, ஏதோ ஒன்று பிளான் பண்ணிட்ட, அது நல்லபடியாக நடந்ததுன்னா சந்தோஷம். போலாமா?
போங்க.
இது எப்படிமா சரிப்பட்டு வரும்?
சந்தேகமே வேண்டாம், கண்டிப்பா சரியா வரும். ராஜேஷ் மேல கடுமையான கோவத்துல இருக்காரு மலைச்சாமி அங்கிள். மல்லிகாவுக்கும் ராஜேஷ் மேல சின்னதா கோவம் இருக்கும், இருக்கணும். நாம யாரு என்ன சொன்னாலும் ராஜேஷ்காக உண்மையை மறைச்சு பேசுறதாதான் அர்த்தம் பண்ணிப்பாங்க. ஆனா ராஜேஷே நேர்ல போனா
செருப்பாலே வாங்குவான். கண்டிப்பாக சரியான அடி வாங்குவான்.
அதுதான் இல்ல. அந்த தைரியமே அவன் மேல பாதி நம்பிக்கையும் அவனுக்கு மல்லிகா மேல இருக்கிற காதலையும் காட்டிடும்.
உன் டைரக்ஷன்லாம் நல்லா தான் இருக்குது. ஆனால் அவனை தனியாக அனுப்பணுன்றியே, அதை நினைக்கும் போது தான் கொஞ்சம் பிசுறு தட்டுது.
சந்தோஷ், இந்த பிரச்சனைய ராஜேஷ் தான் சரி பண்ணணும். நான் சொல்றதுல காரணம் இருக்கு.
இல்லை இல்லை, கண்டிப்பாக நீ காரணம் இல்லாமல் சொல்ல மாட்டேன். I do understand, but the total scenario is not in favour of us. That makes me little hesitate.
இப்ப என்ன சொல்றீங்க? அனுப்பலாமா வேணாமா?
அது அனுப்பலாம், நீ அனுப்பலாம் தானே சொல்கிற? அனுப்பு.
மல்லிகாவை பார்த்தா ராஜேஷ் உடஞ்சு அழுவான். மல்லிகாவுக்கும் ராஜேஷோட உண்மையான காதல் புரியும். அதுக்காக தான் ராஜேஷை மட்டும் நான் அனுப்புறேன். இது அவனோட பிரச்சனை.
சரி, நான் அவனை கூட போட்டுமா?
வேண்டாம், அவனால வந்த பிரச்சனை அவனே சரி பண்ணிக்கட்டும்.
இல்லை, அதுக்கு இல்லை, கிராமத்துக்காரங்க கோவமாக வர இருப்பாங்க, டப்பு டப்புன்னு கை வச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோயேன்.
அதெல்லாம் நடக்காது.
சரி, நீ கான்ஃபிடண்ட்டாக இருக்க. ஆனால் பாவம் ராஜேஷே அடிச்சு கிடிச்சு வச்சிட்டாங்கன்னா ஒரு மாதிரி ஆகிடுமேன்னு பார்த்தேன்.
ஹலோ, ராஜேஷ் ஒன்றும் சின்ன புள்ள இல்ல. ஊர் ஆளுங்களும் ஒன்னும் கொலகாரங்க இல்ல.
இல்லை கரெக்டு, அப்படிலாம் இல்லை தான். ஆனால் இருந்தாலும் கோவம் ஒன்று இருக்கும்ல. ஸோ அடி வாங்கிறதுக்கு மேக்ஸிமம் வாய்ப்புகள், மேக்ஸிமம் இல்லை, கன்ஃபார்மாக வாங்குவான்.
மலைச்சாமி அங்கிள் ராஜேஷை அடிச்சா நல்லது, ரொம்ப நல்லது.
இது அடி வாங்கினா நல்லதா?
ஆமா, அவர் ராஜேஷா அடிக்கட்டும். அடிச்சுட்டா அவரோட கோவம் குறையும். கோவம் குறைஞ்சா நல்லது தானே?
நல்லதுதான். ஆனால் அதுக்காக பாவம் அடி வாங்கணுமா? சரி வாங்கட்டும், அவன் தலை எழுத்து. ஆனால் இது ராஜேஷை தனியாக இருப்பதுக்கு அப்பா ஒத்துக்க மாட்டாரே. ஸோ எனக்கு தெரிஞ்சு சான்ஸே இல்லை.
சந்தோஷ், மாமா இப்ப பழைய மாமா இல்ல. அப்படி இருந்திருந்தா ராஜேஷ வீட்டுக்குள்ளேயே விட்டுருக்க மாட்டாரு. அதான் சொல்றேன், நீங்க பயப்படாம வாங்க.
மேடம் இருங்க ஒரு நிமிஷம். உனக்கு மட்டும் எப்படி இந்த மாதிரி ஐடியாலாம் வருது?
சிம்பிள். பிரச்சனை வந்ததும் என்ன செய்யணுங்கிறத விட என்ன செய்யக்கூடாதுங்கிறது தான் முக்கியம்.
ஓ, என்ன செய்யக்கூடாது?
ஆம், சொல்ல மாட்டேன்.
சொல்லாத, எனக்கு தெரியும்.
என்ன என்ன தெரியும் சொல்லுங்க பாப்போம்.
சிம்பிள். ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அது எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு நான் உட்காந்து நான் என் மண்டையை உடச்சிக்கிறத விட அது அலேக்கா அப்படியே உன் கையில் ஒப்படைச்சிட்டுன்னு வச்சுக்கோயேன், நீ சால்வ் பண்ணிட போகிற.
மல்லிகா, மனசை தேத்திக்கோமா. ஏன் எப்பவும் ஒரு மாதிரியாவே இருக்க?
ஒன்றும் இல்லையே, நான் நல்லா தானே இருக்கேன்.
அதை நான் நம்பணுமா? என்ன மல்லிகா, சாமி மேல கோவமா?
சின்ன வயசுல இருந்து எதுனாலும் சாமி கிட்ட தான் சொல்லுவேன். எனக்கு விவரம் தெரிஞ்சு சாமி கிட்ட பெருசா எதுவும் கேட்டதே இல்லை. முதல்ல ஒரே ஒரு வேண்டுதல் வச்சு சென்னையில இருந்து வந்ததும் ராஜேஷ் பத்தி சொல்லி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னேன். எனக்கும் ராஜேஷ்க்கும் கல்யாணம் நடக்கணும்னு வேண்டிக்கிட்டேன். அப்பவும் இந்த சாமி இப்படிதான் மௌனமா இருந்துச்சு. இப்பவும் அப்படியே தான் இருக்கு.
மல்லிகா, சாமி எப்பமா பேசியிருக்க? நமக்கு என்ன நடக்கணும், எப்ப நடக்கணும்னு சாமிக்கு தெரியும். கண்டிப்பா உன் வேண்டுதலை நிறைவேத்துமா. நீ மனசு போட்டு குழப்பிக்காத. உங்க கல்யாணம் கண்டிப்பா நடக்கும்.
எனக்காக நடக்காதது கூட நடக்கும்னு சொல்றீங்கல்ல
மல்லிகா, எனக்கு இப்பவும் நம்பிக்கை இருக்கு. இப்ப எதுவும் கெட்டு போல. இது ஒரு தடங்கல் தான். கண்டிப்பா உனக்கும் ராஜேஷ்க்கும் கல்யாணம் நடக்கும்.
அண்ணி? போலாமா?
மனசை விட்டுறாதடா, கண்டிப்பா நடக்கும். நீ ஆசைப்பட்ட மாதிரி எல்லாமே நடக்கும்.
இல்ல அண்ணி, எனக்கு நம்பிக்கை இல்ல. அப்பாவை பாத்தீங்கல்ல, அப்பா இப்படி கோபப்பட்டு அழுதுன்னு பார்த்ததே இல்ல.
எல்லாத்துக்குமே உன் மேல இருக்கிற பாசம் தாண்டா காரணம். அவரோட இடத்துல இருந்தா அப்படிதான் கோவம் வரும்.
அப்பா எப்பவுமே மாத்தி பேச மாட்டாரு. சோமு மாமா கிட்ட உங்களுக்கு பிடிக்காத இந்த சம்பந்தம் வேண்டான்னு சொன்னதுக்கு அப்புறம் எனக்காக மனசு மாறினாரு. அண்ணி ப்ளீஸ் இத பத்தி பேச வேண்டாமே, போலாமா?
இன்னொரு முறை உனக்காக மாமா மனசு மாற மாட்டாரா என்ன?
எனக்கு பிடிச்சிருக்குன்னு தெரிஞ்சு மனசு மாத்திக்கிட்டு அவர் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டதே பெரிய விஷயம். இனிமேலெல்லாம் மனசு மாற மாட்டார் அண்ணி, இது நடக்காது.
மல்லிகா, திரும்பவும் அவர் உனக்காக ஒத்துப்பாரு, நான் நம்புறேன்.
எல்லாம் முடிஞ்சு போச்சுங்க அண்ணி, இத பத்தி பேச வேண்டாமே.
மல்லிகா ப்ளீஸ், ஏன் இப்படி நம்பிக்கை இல்லாம பேசுற?
நம்ம பொண்ணுங்க அண்ணி, நாம ஆசைப்பட்ட போதுமா?
மல்லிகா, நடக்கும்னு நீ நம்பு. எனக்கு நம்பிக்கை இருக்கு. ராஜேஷ் மேலேயும் நம்பிக்கை இருக்கு. இந்த சாமி மேலேயும் நம்பிக்கை இருக்கு. நீ ராஜேஷை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நல்லா வாழ்வடா, நல்லா இருப்ப.
அண்ணி அழாதீங்க அண்ணி, நான் கொஞ்ச நாள்ல சரியாயிடுவேன். இப்பவே மனசுக்குள்ள இருக்கிற கவலை நான் வெளியில காட்டக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன். ஆனா முடியல அண்ணி.
போக போக சரியாயிடும்.
மல்லிகா, நீ ராஜேஷை மறந்துடுவியா? உன்னால மறக்க முடியுமா? சொல்லுமா, உன்னால ராஜேஷை மறக்க முடியுமா?
நினைக்க கூடாது. இதுக்கு மேலே நான் நினைச்சுக்கிட்டே இருந்தா அது தப்பு இல்ல.
உனக்கு எப்படி ஆறுதல் சொல்றதுனே எனக்கு தெரியலம்மா. மல்லிகா, போலாமா?
அண்ணி, கொஞ்சம் லேட்டா போலாமா?
ஏன் மல்லிகா?
இப்ப போனா எல்லாரும் முன்னாடியும் நான் அழுதுடுவேன். எனக்கு அழுக வருது. ஒரு 10 நிமிஷம் இங்க இருக்கலாமா அண்ணி, ப்ளீஸ்?
சரிம்மா,
அண்ணி, கொஞ்ச நேரம் உங்க மடியில படுத்துக்கிட்டுமா?
வாடா வா.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.